ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் முப்பத்தி மூன்று. ஏகப்பட்ட சிகரெட் துண்டுகள் அக்காலடியில் தங்களது ஆயுள் காலத்தை முடித்து விழுந்திருந்தன. இத்தனை சிகரெட்டுகளை மானாவாரியாய் பிடித்தும் அவனது வெறி அடங்கவில்லை போலும். கண்கள் சிவந்திருந்தது கோபத்தில். தனது அடர்த்தியான மீசையை முறுக்கிவிட்டவன் கீழுதட்டை கடித்து பேண்ட் பாக்கெட்டில் இருந்த கைபேசியை எடுத்து அழைப்பு விடுத்தான் சாய் சத்யாவிற்கு. படபடவென அடித்து கொண்டிருந்த இதயத்துடன் கையில் ஹேமா இறப்பதற்கு முன் அனுப்பியிருந்த பார்சலுடன் அமர்ந்திருந்தாள் சாய் சத்யா. அமிழ்தினியை சுட்டு விட்டார்கள் என கேள்விப்பட்டதில் இருந்தே அவளது மனம் குற்ற உணர்வில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. எத்தனை முறை கூறியிருப்பாள் அமிழ்தினி, இந்த பார்சலை ஆதிதேவனிடத்திலோ அல்லது சாய்கரனிடத்திலோ கொடுத்து விடலாம் என்று. தன்னுடைய பிடிவாதத்தினால் தானே அமிழ்தினி யாரிடமும் உண்மையை கூறாது இப்படி அனைவரிடத்திலும் கெட்ட பெயர் வாங்கியதோடு மட்டும் இல்லாது உயிருக்கும் அல்லவா போராடி கொண்டிருக்கிறாள். நினைக்க நினைக்க குற்ற உணர்வு அதிகரித்தது சாய் சத்யாவிற்கு. அவள் அழுது கொண்டிருந்த நேரம் சரியாக அவளது கைபேசி சினுங்கி அவளை அழைத்தது. அவசரமாய் எடுத்து பார்த்தவளுக்கு இதயமே பிளந்து விடும் அளவு பயம் ஆட்கொண்டது. கைகள் நடுங்க அழைப்பை ஏற்று காதில் வைத்தாள். அடுத்த நிமிடம் மறுபுறம் இருந்த உருவம், என்ன சாய் சத்யா, என்னோட காலை எடுக்க இவ்ளோ நேரமா என கேட்டவாறு புகையினை ஆழமாய் இழுத்துவிட உதடு பயத்தில் தந்தியடிக்க ஆரம்பித்து விட்டது. அது நான் நான் வே வேலையா இருந்தேன். அப்படி என்ன டேஷ கிழிக்க போற நீ? இங்க பாரு, அந்த அமிழ்தினியும் இப்பவோ அப்பவோன்னு கிடக்குறா. அந்த சனியம் பிடிச்ச தீனாவும் ஆதிதேவன் கிட்ட மாட்டிக்கிட்டான். அதனால நீ என்ன பண்ற? உன் கையில இருக்கிற ஆதாரத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துடுவியான்.
இல்லேன்னு வெய்யி, உனக்கே தெரியும் நான் வயசானவ, பிள்ளை பெத்தவ, வயசுக்கு வந்தவ, வராதவ, ஏன் ஆம்பளையா இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டேன்னு. நீ இப்ப என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கலேன்னு வையேன், செம்மையா ஒரு படம் நடந்துச்சே, அந்த வீடியோவை ஒவ்வொரு நியூஸ் சேனல்லையும் வரும். அப்புறம் உன் போலீஸ்கார குடும்பம் அவமானம் தாங்காம தொங்கிடும். பட் குடும்பத்தோட சாகுறதுக்கு முன்னாடி உன் அம்மா இருக்காளே, அதான் அமிர்தா, பா அமிர்தம் மாதிரி இருக்கா பார்க்கவே. ஒரு முறை மட்டும் முடிச்சிட்டு நானே தொங்க வச்சிடுவேன் என கொஞ்சமும் ஈவு இரக்கம் இன்றி அருவருப்பாய் பேசியவனை, சீ மனுஷனடா நீ எல்லாம், பொறுக்கி, எப்படி உன்னால இப்படி அபாண்டமா பேச முடியுது? ஹஹஹ, அது உனக்கு மட்டும் தானே தெரியும் சத்யா செல்லம். ஹேய், மூடிட்டு நான் சொல்ற இடத்துக்கு வாடி, பேசுறா பேச்சு வை என வரவேண்டிய இடத்தினை கூறிவிட்டு அழைப்பை துண்டித்திருந்தான். கரத்தில் இருந்த பார்சலை பார்த்தாள். இது மட்டும் கொடுக்கவில்லை என்றால் நிச்சயம் அவன் சொன்னதை செய்து விடுவான் என பயந்தவள் இக்குடும்பத்தில் தான் பிறந்ததே சாபம் என கண்ணீர் மட்டுமே வடிக்க முடிந்தது அவளால். சரியாக நட்ட நடு ராத்திரி, ஆள் அரவமற்ற இடம், வியர்த்து விறுவிறுக்க மாங்கு மாங்கு என நடந்து சென்றது அவ்வுருவம். நீண்ட தூரம் நடந்து சென்ற பின் அவ்வுருவத்தின் எதிரே வந்து நின்றது ஒரு கார். அதில் அவ்வுருவத்தினை உள்ளே இழுத்து போட்டதும் கார் பறந்து விட்டது. கண்ணை சுற்றிலும் கருப்பு துணியால் கட்டிவிட்டனர் அவ்வுருவத்திற்கு. வளைந்து வளைந்து கார் சென்று ஓரிடத்தில் நின்றுவிட்டது. அவ்வுருவத்தின் கரத்தினை பற்றி தர தரவென எங்கோ இழுத்துச் சென்றனர். அவர்கள் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாது தட்டு தடுமாறி நடந்து சென்றது அவ்வுருவம். இழுத்த இழுப்பிற்கு சென்ற பின்னர் சட்டென தள்ளிவிட்டனர் அவ்வுருவத்தை கீழே. வழுக்கிக் கொண்டு விழுந்த உருவம் பயத்தினை அப்பட்டமாய் காட்டியது. அவ்வுருவத்திற்கு எதிரே இருந்தான் அந்த அரக்கன். தனது அழுத்தமான காலடி சத்தத்துடன் நெருங்கி வந்தவன் கீழே கிடந்த அவ்வுருவத்தின் கண்ணில் கட்டியிருந்த கருப்பு துணியை விலக்கிவிட்டு தெனாவட்டாக பார்த்தது. கீழே கிடந்தது வேறு யாருமல்ல, சாய் சத்யாதான். கரத்தில் அவனுக்கு எதிரான ஆதாரம் இருந்தது. இரு கால்களையும் ஊன்றி அமர்ந்தவன் சிகரெட் புகையினை ஆழமாய் இழுத்து அவளது முகத்திலேயே விட்டான். முகம் சுளித்தவளை ரசனையாய் பார்த்த அவ்வுருவம், உம் செம்ம பர்ஃபார்மன்ஸ் அன்னைக்கு என்றதும் அவனை அருவருப்பாய் பார்த்தவள், செருப்பாலேயே அட்டிப்பெண்டா உன்ன, புறம்போக்கு என்றதும் தலை சாய்த்து அவளை பார்த்தான். உண்மைய சொன்னா கசக்குதோ? சரி விடு, எங்கடி எவிடன்ஸ் என்றவனின் பார்வை அவளது கரத்தில் இருந்த பார்சலில் செல்ல வேகமாய் அதை பிடுங்கியவன் அவசர அவசரமாய் பிரித்து பார்த்தான். அவனது முகம் அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்று விட்டது. கோபத்தில் உடல் கொதிக்க தலையில் செம்மட்டையால் அடித்தது போல் உணர்ந்தான். பல்லை நர நரவென கடித்தவன் அவளை பார்த்து, எங்கடி எவிடன்ஸ், என்னையே ஏமாத்த பாக்குறியா என கர்ஜித்தவாறு அவளை பிடித்து இழுக்க அவனது கையில் சிக்காது குடுகுடுவென ஓடிவிட்டாள். ஹேய் என எழுந்து நகர முற்பட்டவனின் அடுத்த கால் அடி அந்தரத்தில் அப்படியே நின்றது. நீ கேட்ட பார்சல் இதானான்னு பாரு என நக்கலாக கேட்டவாறு கெத்தாக வந்து நின்றான் Devan. Adhidevan, assistant commissioner of police. வெள்ளை சட்டையும் அதை முட்டி வரை மடக்கிவிட்டு காக்கி பேண்ட் அணிந்திருந்தவன் மிகவும் கூலாக வந்து நின்றான் அந்த அரக்கனின் முன்பு. எதிர்பார்க்கல, அதுவும் இந்த ஆதிதேவன என்றவன் தன் நீண்ட காலை தூக்கி எட்டி ஒன்று விட்டான் எதிரே இருந்தவனின் நெஞ்சில். எதிர்பாராத அடியில் மல்லாக்க போய் விழுந்தவன் அடுத்த நொடியே எழுந்து நின்று, வாடா வா, உன்னை நானே சாகடிக்கணும்னு எதிர்பார்த்தேன்டா, நீயா வந்து மாட்டிக்கிட்ட. உன்னை கொன்னு உன் கண்ணு முன்னாடியே அவளை சீரழிச்சு வீடியோவை டிவில போட்டு காட்டுறேன்டா, குடும்பமா போய் சாவுங்க. டேய் அடங்குடா, உன்ன மாதிரி இத்து போனவனுங்க சீரழிக்கிறதுக்காகத்தான் எங்க வீட்டுல பொம்பளை பிள்ளைய பெத்து வளர்த்து வச்சிருக்கோமா? யாரு யாரு கையில சாக போறாங்கன்னு பார்க்கதானே போற என்றவன் மொத்த கோபத்தையும் அந்த அரக்கனிடம் காண்பித்தான். அந்த அரக்கனும் லேசப்பட்டவன் இல்லை போலும். ஆதிதேவனின் ஒவ்வொரு அடிக்கும் பதிலடி கொடுத்து கொண்டுதான் இருந்தான். ஆனால் இருவருக்கும் இடையில் இருக்கும் வித்தியாசம் யாதெனில், ஒருவன் மக்கள் நலனிற்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் சண்டையிடுகிறான். மற்றொருவனோ மக்களை சீரழிப்பதற்காகவும் தன்னுடைய சுயநலத்திற்காகவும் சண்டையிடுகிறான். மாற்றி மாற்றி இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அச்சமயம் தன் கையில் கிடைத்த இரும்பு ராடால் ஆதிதேவனை அடிக்க வந்த சமயம் அதனை தன் ஒற்றை கரத்தால் பிடித்து எட்டி ஒன்று உதைத்தான் அந்த அரக்கனின் வயிற்றில். சாய்க்கரண்டா என கர்ஜித்தவனை மூச்சு வாங்க பார்த்தான் ஆதிதேவன். இப்ப அவன் உன் பேரை கேட்டானாடா? ஏன் நீ மட்டும் ஆதிதேவன்டான்னு சொல்லுவ, நான் சொன்னா ஆகாதாடா? புட்டாங்க அடிடா அவன பின்னர் இரு இளம் சிங்கங்களும் மாற்றி மாற்றி அந்த அரக்கனை போட்டி போட்டு அடித்து துவைத்தனர். அதில் விரைவிலேயே சோர்ந்து போனான் அரக்கன். ரத்தம் சொட்ட சொட்ட கீழே விழுந்தவனின் முகத்தை தன் பூட்ஸ் காலால் நிமிர்த்திய ஆதிதேவன், உன்ன மாதிரி ஈன பிறவிங்க இருக்கிறதுனால தாண்டா இளைய தலைமுறையே சீரழிஞ்சு போகுது. ஒரு உயிர்னாலும் போனா வருமாடா? போதை பொருளை வித்து அதுல பணத்தை சம்பாதிச்சு உடம்ப வளர்த்து வச்சிருக்கியே, உன்னை எல்லாம் என்ன சொல்றதோ? ஹேமாவை சாகடிச்சது மட்டும் இல்லாம அந்த ஜனனியோட பொண்ணு அருணா, பாவண்டா அந்த பிள்ளை மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அத கூட சீரழிச்சிருக்கியே, உன்னையெல்லாம் தூ, உன் கூட பிறந்தவன் தானடா அவனும், அவனையும் உன்னையும் ஒன்னா தானடா வளர்த்திருப்பாங்க உன் அம்மா, உனக்கு மட்டும் புத்தி ஏன் கண்டதை தின்ன போச்சு என கொதித்தவனை தொடர்ந்து சாய்கரன் நெஞ்சிலேயே ஏறி மிதித்து மறுபக்கம் போக குபுக்கென்று வாயிலேயே ரத்தம் வந்தது அந்த அரக்கனிடமிருந்து. எல்லாத்துக்கும் மேல உன் தம்பிய காதலிச்சவளையே அசிங்கமா பாத்தியே, என்ன பிறவி நீ, ஈன பிறவிடா நீ, பாவம் அமிழ்தினி, அவளை சுட்டு இப்படி எல்லாரையும் சாகடிச்சு என்னடா பண்ண போற? உன்னை உயிரோட விடுறதே தப்பு. என்ன பாக்குற? உனக்கு எதிரான ஆதாரத்தை எல்லாம் எப்பவோ கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்து கோர்ட்ல சப்மிட் பண்ணியாச்சு. இதோ பாரு ஷூட்டிங் ஆர்டர் என்றவன் நண்பனை பார்க்க சிறு தலையசைப்புடன் யாருக்கோ அழைத்து பேசிவிட்டு வைத்ததும் அந்த அறையே அதிரும் வண்ணம் சிரித்த அந்த அரக்கன், இப்படிலாம் நடக்கும்னு நினைச்சேன்டா, அதான் முன்னெச்சரிக்கையா என் தம்பிக்காரனை கொல்றதுக்காகவே ஒருத்தனை விட்டுட்டு வந்திருக்கேன். நான் உயிரோட போனாதான் என் தம்பி வருவான், இல்ல அவனோட வாரிசு அதான் உன் தொங்கச்சி வயித்துல வளருதே, அதுக்கு அப்பன்னு சொல்லிக்க அவன் உயிரோட இருக்க மாட்டான்டா என்றதும் இருவரும் திகைத்து போயினர். இருவரது முக பாவனைகளை வைத்து வெற்றி களிப்பு சிரித்த அந்த அரக்கனின் முகம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. ஏனெனில் அவன் எதிரில் நண்பர்கள் இருவரும் கெக்க பெக்கவென வாய்விட்டு சிரித்து கொண்டிருந்தனர். புரியாது பார்த்தவனிடம் சாய்கரன், ஆமா உனக்கு இவ்ளோ பில்டப் தேவையா சொல்லு? இதுல இருந்தே தெரியல இவன் வெத்து வேட்டன்னு என ஆதிதேவனும் தன் பங்கிற்கு கிண்டல் அடிக்க அதில் கடுப்பாகி போன அந்த அரக்கன், இப்ப என்ன இதுக்குடா சிரிக்கிறீங்க என பேசும் போதே அவனது வாயில் இருந்து ரத்தம் வந்த வண்ணம் இருந்தது.
இங்க சம்பவம் நடந்த போதே வெளியிலிருந்து உன் ஆளுங்க யாருமே வரலையே, அத நீ கவனிச்சியா என சாய்கரன் கேட்ட பிறகுதான் அரக்கனின் மண்டையில் உரைத்தது. அவன் யோசிப்பதைக் கண்ட ஆதிதேவன், நீயே இவ்ளோ யோசிக்கிறேன்னா நாங்க எவ்ளோ யோசிப்போம். இதோ நின்னுட்டு இருக்கானே சாய்கரன், அவன் ஏன் பாதியில வந்தான்னு நினைக்கிற? உன் தம்பிய எப்பயோ கண்டுபிடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டு தான் வந்திருக்கான். இங்க இருந்து சாய் சத்யாவையும் உன் தம்பிக்கு துணையா பத்திரமா அனுப்பி வச்சுட்டான். உன் ஆளுங்க எல்லாரையும் பொட்டு பொட்டுன்னு சுட்டாச்சு, ஒருத்தனும் மிஞ்சல. அனைத்தையும் கேட்ட அரக்கன் வாய்விட்டே கத்தினான். அது எதையும் பொருட்படுத்தாது இருவரும் சேர்ந்து ஏற்கனவே இங்கு சேகரித்திருந்த போதைப் பொருள் அடங்கிய பல மூட்டைகளில் இருந்து பத்து மூட்டைகளை அந்த அரக்கன் மீது போட்டுவிட்டு நேரத்தை பார்க்க சரியாக அங்கு வந்து சேர்ந்தார் இன்ஸ்பெக்டர் ஜனனி. அவரது முகம் அழுதழுது வீங்கியிருந்தது. இருவரும் தங்களது துப்பாக்கிகளை அவரது இரு கரத்திலும் கொடுக்க கண்ணில் நீர் தேங்கினாலும் அதை கடினப்பட்டு உள்ளிழுத்துவிட்டு எதிரே இருந்தவனை கொலை வெறியுடன் பார்த்தார். ஜனனியின் விழியில் தெரிந்த அனலை பார்த்து மரண பீதியுடன் அலறியவன், வேண்டாம், என்னை சுற்றாத, நான் சரண்டர் ஆகிடுறேன், விட்டுருங்க என கெஞ்ச வேகமாய் சென்று அவனை மிதி மிதி என மிதித்து எடுத்தவர், என் பொண்ணு என்ன பாவண்டா பண்ணா, அவளை எரிச்சிட்டு வந்திருக்கேன்டா, அவளோட சாவுக்கு காரணமான உன்னை சும்மா விடமாட்டேன்டா என்றவர் தன் ஆத்திரம் தீரும் மட்டும் தன் இரு கரங்களில் இருந்த துப்பாக்கிகளால் அந்த அரக்கனை சுட்டுத் தள்ளினார். துடித்து துடித்து இறந்தவனை கொஞ்சமும் இரக்கமின்றி பார்த்தனர் நண்பர்கள் இருவரும். பின்னர் அங்கிருந்து வெளிவந்ததும் அவ்விடமே தீப்பற்றி எரிந்தது. அதற்குள் அந்த அரக்கனின் உடல் மட்டுமல்ல, டன் கணக்கில் இருந்த போதைப் பொருட்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகியது. சாம்பலாக்கி இருந்தனர் நண்பர்கள் இருவரும். பெருமூச்சு விட்டு ஜனனியை பார்க்க அவரோ, இந்த மாதிரி ஒரு அரக்கனை என் கையால கொல்றதுக்காகத்தான் என் பொண்ணு இறந்திருக்கா போல சார் என்றவரை அப்போதும் பிரமிப்பாகத்தான் பார்த்தனர் நண்பர்கள் இருவரும். அவர் அழுவார் என எண்ணியிருக்க இவ்வளவு தைரியத்துடன் இருப்பவரைக் கண்டு உண்மையில் வியந்துதான் போயினர். ஆதிதேவன் தான் மனம் கேட்காது, நீங்க நீங்க வேணும்னா ஒன் வீக் லீவ் எடுத்துக்கோங்களேன் ஜனனி.
இல்ல சார், தனியா இருந்தா கண்டிப்பா பலவீனமா ஆகிடுவேன். நான் நாளைக்கே ஸ்டேஷன் வந்துருவேன் sir. And thank you so much sir, அவனை ஏன் கையால கொல்ல வச்சதுக்கு. எங்க எல்லாரையும் விட உங்களோட இழப்பு ரொம்ப பெருசு. இவனால இறந்து போனவங்களோட பெத்தவங்க எல்லாரும் சேர்ந்து இவனை கொன்னு இருக்கணும். அது முடியாது. அதான் அவங்க எல்லாரோட சார்பா உங்க கையால அவன் சாகணும்னு நாங்க நினைச்சோம் என்ற ஆதிதேவனை கண்டு சிறு தலையசைப்பை தந்த ஜனனி இருவரிடமும் மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துவிட்டு தனது பயணத்தில் நேர்மையும் தைரியத்தையும் மட்டும் முன்னிறுத்தி முன்னே சென்றார் இன்ஸ்பெக்டர் ஜனனி. தொடரும்.